அனைவருக்கும் உள்ளார்ந்த மனதினை உருமாற்றும் இறைவனை சார்பாக வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய மருத்துவ நேர பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா PCOS, பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சின்ட்ரோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு எண்டோகிரைன் டிஸார்டர். இது வந்து பொதுவாக ரீப்ரொடக்டிவ் ஏஜில் இருக்கிற இளம் பெண்களை தான் அஃபெக்ட் பண்ணுது. இன்றைய காலத்தில் வந்து PCOS அப்படிங்கிறது ஒரு காமன் ப்ராப்ளம். நிறைய அநேக இளம் பெண்கள் வந்து இதனால் பாதிக்கப்படுறாங்க. இது வந்து உடலில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும், இதுக்கு எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் நம்ம பண்ணணும், எந்த மாதிரி உணவு முறைகளை பின்பற்றணும், ஆராய்ச்சிகள் மூலம் எந்தெந்த மூலிகைகள் நிரூபிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உடலில் வந்து என்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா, இது வந்து மெயில் செக்ஸ் ஹார்மோனான ஆண்ட்ரோஜன் அதிகமாக சுரக்கிறதுனால எக்ஸசிவ் ஹேர் வந்து உடலில் வந்து அதிகமாக காணப்படும். பேஷண்ட் வந்து ஒபிஸாக இருப்பாங்க. மெயினாக வந்து மென்ஸ்ட்ரல் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து ஓவலேஷன் வந்து ப்ராப்பராக இருக்காது. இது கூட அவங்களுக்கு என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, பிளட்டில் வந்து ஆண்ட்ரோஜன் லெவலும் இன்க்ரீஸாக இருக்கும். ஹைப்பர் பிக்மெண்டேஷன் பேச்சஸ் வந்து உடம்புல வந்து இருக்கும். எஸ்பெஷலி நெக் ரீஜனில் இருக்கும். ஸ்கின் டோன் வந்து சேஞ்ச் ஆகியிருக்கும். ஹெட்டேக் இருக்கும். இந்த மாதிரி குறிகுணங்கள்லாம் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மென்சுரல் சைக்கிள் வந்து இர்ரெகுலராக இருக்கும். சிலருக்கு வந்து ஷார்ட்டாக இருக்கும், ஸ்பாட்டிங் இருக்கும், ஒரு டிப்ரெஷன் இருக்கும், அப்புறம் வந்து ஹேர் லாஸ் இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும். இதில் வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மெயினாக வந்து அவங்களோட வெயிட் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும். அதை மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் அவங்களோட லைஃப்பை வந்து பார்த்துக்கணும். நல்ல எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம். நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு அவங்கள வந்து அவங்க மாடிஃபை பண்ணிக்கணும். ஹெல்த்தி டயட் சாப்பிடணும், ஹை ஃபைபர் ஃபுட்டு சாப்பிடலாம். அடுத்தது வந்து அவங்க நட்ஸு, ஆல்மண்ட், வால்நட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்லாம். சீடில் வந்து ஃப்ளாக் சீட், சியா சீட் அந்த மாதிரி சாப்பிடலாம். ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்கிற ஃப்ரூட்ஸ் அதிகமாக சாப்பிடலாம். க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடலாம். அவங்க என்னெல்லாம் செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னா, ப்ராசஸ்டு ஃபுட்டு எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஜங்க் ஃபுட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு டின்டு ஃபுட்டு எது எது எதுனாலும் அவங்க அந்த மாதிரி இது சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து இந்த குளிர்பானங்கள், சுகரி பிவரேஜஸ் வந்து நிறைய கலர் கலராக நிறைய குளிர்பானங்கள் இருக்குது, அது அவங்க எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஹை சுகர் இருக்கிற ஃபுட் எதுவுமே எடுக்கக்கூடாது. கேக்காக இருக்கலாம், இல்லை சாக்லேட்ஸாக இருக்கலாம், இல்லை க்ரீமாக இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணணும். அதை மாதிரி எக்ஸசிவ் காஃபி எடுக்கிறதும் காஃபின் இருக்கிறதும் அவாய்ட் பண்ணணும். ரெட் மீட் அது வந்து அவங்க சாப்பிடக்கூடாது. எதெல்லாம் சாப்பிடலான்னா காய்கறிகளில் வெண்டைக்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், பூசணி, அவரை அந்த மாதிரி எல்லா காய்கறிகளும் சாப்பிடலாம். அதை மாதிரி மஞ்சள், எலுமிச்சை, மிளகு, பூண்டு, இஞ்சி சேர்ந்த உணவுகள் வந்து அவங்க அதிகமாக சாப்பாட்டில் எடுத்துக்கிடலாம். முளைக்கட்டிய பச்சை பயிறு வகைகள், தானியங்கள் அதெல்லாம் வந்து அவங்க சாப்பாட்டில் எடுத்துக்கிடலாம். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆராய்ச்சிகள் மூலம் இந்த PCOSக்கு வந்து நிறைய மருந்துகள் வந்து மூலிகைகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அது வந்து அந்த number of increase the number of ovarian follicle, இந்த நம்ம ஃபாலிக்கிளோட நம்பரை வந்து அது இன்க்ரீஸ் பண்ணும். அதோட வந்து அந்த நீர்ப்பை கட்டிகள், சினைப்பையில் இருக்கிற நீர்க்கட்டிகளை வந்து கரைக்கவும் செய்யுது அப்படின்ட்டு சில மூலிகைகள் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னெல்லாம் அப்படின்னு சொன்னால், சோற்று கற்றாழை, அதுக்கடுத்தது நொச்சி, சீமை சாமந்தி பூ, கருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், இலவங்கப்பட்டை அப்படின்னு நிறைய மூலிகைகள் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபிச்சிருக்கிறாங்க. சித்த மருத்துவத்தில் வந்து நாங்கள் யூஸ்வலாக என்ன மெடிசன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, மலை வேம்பாதி தைலம், குமரி லேகியம், சித்தாதி எண்ணெய், சதாவேரி நெய் அப்படின்ட்டு நிறைய பேட்டர்ன் ட்ரக் வந்து நாங்கள் கொடுக்குறோம். இதில் வந்து இப்போ வந்து கேஸ் ஸ்டடி பண்ண ஒரு 2 மருந்து தான் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். கலர்ச்சி தூள் வந்து ஒரு பங்கு எடுத்துட்டு அது கூட 5 மிளகு, நல்ல மிளகு வந்து 5 எடுத்துட்டு அதை தினமும் காலை மாலை 2 வேளை ஒரு தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது கருப்பையில் உண்டாகிற நீர்க்கட்டிகள் கரைகிறதாக நிரூபிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி கருஞ்சீரகம் 1 கிராம், சோம்பு 1 கிராம், இதுவும் சம அளவு எடுத்துட்டு 2 கிராம் அளவு காலை மாலை 2 வேளை இதை மாதிரி 3 மாதங்களுக்கு தொடர்ந்து சாப்பிடும் பொழுது கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டிகள், சினைப்பையில் இருக்கிற கட்டிகள் எல்லாமே வந்து அழிஞ்சு விடுற நீங்கிறதாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இதை மாதிரி நல்ல பல மருந்து குறிப்புகளை கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி. ஒரு நிமிடம் நம்ம ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த காலங்களில் ஆண்டவரே, தங்கள் மன உளைச்சலினால் எத்தனையோ மக்கள் ஆண்டவரே, பிள்ளைகள், இளம் பெண்கள் ஆண்டு இயேசுப்பா, இந்த PCOSனால பாதிக்கப்பட்டு குழந்தை இல்லாமல் பாதிக்கப்படுற ஒவ்வொரு பெண்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி.
கற்பத்தின் கனி நீர் கொடுக்கிற பரிசு என்பதை ஒவ்வொருவரும் உணர கிருபை செய்யுங்க சுவாமி. அந்த கற்பத்தின் கனியை நீர் கொடுத்தால் மாத்திரமே அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. உடலில் எவ்வளவு நோய்கள் இருந்தாலும் அதை குணமாக்குகிறவர் நீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இதை இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குழந்தை இல்லாத ஒவ்வொரு தம்பதிகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. உம்முடைய அபிஷேகத்தினால் அவங்களை நிரப்பி ஆண்டவரே, அவர்களுக்கு ஏற்ற நேரத்தில் ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம். துதிகன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.